ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருச்சந்தவிருத்தம் Pasuram 26. உலகம் பெருக வேண்டும் என்பதற்காக ஆண் பெண் என்ற இரு பாலின வகையினரை படைத்தாய். ஆண் பெண் இரண்டிலும் சேராத மூன்றாவது பாலின வகையினரையும் படைத்தாய். இந்த மூன்று வகையிலும் உள்ள நல்லவர்களை நடத்தி செல்கிறாய். ஸ்பர்சம், ஒலி, சுவை முதலிய பஞ்சபூதங்களின் குணங்களைக் கொண்டு மூன்று வகையினரையும் அவரவரின் கர்மங்களின்படி நடத்தி செல்கிறாய். சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட சொல்லப்படாத எண்ணற்ற மாயங்களை தூண்டுபவனே, இப்படி உலகனைத்தையும் நடத்தி செல்லும் நீ பசுக்களை மேய்க்கும் இடையனாக உன்னை மாற்றிக்கொண்டு வந்தாய். அப்போது உண்மையானவர்களான பாண்டவர்களுக்கு நீ உண்மையாக இருந்தாய். பொய்யானவர்களான துரியோதனன் போன்றவர்களுக்கு பொய்யனாக இருந்தாய். மகாபலியிடமிருந்து பூமியை மீட்க நீ யார் என்ற உண்மையை மறைத்து யாசகம் கேட்டு வாமனனாக வந்தாய். உன் செயல்களை எவரால் புரிந்து கொள்ள முடியும்? ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.